11ஆம் வகுப்பு கணிதம் சாப்டர் 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள். அதில் பயிற்சி 5.4ல் நாலாவது கணக்கு. எக்ஸ் மிக சிறியது எனில் ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் பை 1 ப்ளஸ் எக்ஸோட மதிப்பு வந்து தோராயமாக 1 minus x plus x square by 2 என நிறுவுக. கணக்கில் கொடுத்துருக்காங்க. முதல்ல ரூட் ஆஃப் 1 minus x by 1 plus எக்ஸை எடுத்துப்போம். இதை ரெண்டு ரூட்டாக தனித்தனியாக பிரிச்சிருவோம். ரூட் ஆஃப் 1 minus x by root of 1 plus x. ரூட்டுனா என்ன செய்யலாம்? 1 மைனஸ் எக்ஸ் ரூட்டுனா அடுக்கில் 1/2ன்னு போடலாம். அதே போல் கீழேயும் 1 ப்ளஸ் எக்ஸோட அடுக்கில் 1/2. அதாவது 1 மைனஸ் எக்ஸு அடுக்கில் 1/2 மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறத மேலே கொண்டு போகும்போது இந்த 1 ப்ளஸ் எக்ஸு அடுக்கில் வந்து 1/2 இருக்குல்ல, அது என்ன ஆகுது? மைனஸ் 1/2ன்னு ஆகிடுது. இப்போ என்னன்னா ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் பை 1 ப்ளஸ் எக்ஸோட மதிப்பு வேணும் அப்படின்னா இதோட மதிப்பு இதோட மதிப்பு தனித்தனியாக கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் பெருக்குனா போதும், அந்த ஆன்சர் வந்துடும். நமக்கு தேவையான இந்த ஆன்சர் கிடைக்கும். முதல்ல 1 மைனஸ் எக்ஸ் அடுக்கு 1/2. இதை விரிவு பண்ணும்போது ஃபார்முலா வந்து முதல்ல 1, அதுக்கப்புறம் இந்த 1/2ஓட எக்ஸை பெருக்கிக்கணும். எக்ஸு மைனஸ் எக்ஸுங்கிறதுனால மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 1/2 1/2 மைனஸ் 1 பை 2 இந்த எக்ஸோட ஸ்கொயர், அதாவது மைனஸ் எக்ஸோட ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். நமக்கு இந்த முதல் மூணு உறுப்பு போதும். 1 மைனஸ் எக்ஸ் பை 2 மைனஸால் பெருக்கிட்டோம்னா மைனஸ் எக்ஸ் பை 2 ப்ளஸ் இந்த 1/2 மேலே இருக்கிற 1/2 அப்புறம் மைனஸ் 1ல் 1/2 போயிடுச்சுன்னா மிச்சம் மைனஸ் 1/2 இருக்கும். 1ல் அரை போயிடுச்சுன்னா அரை, மைனஸ் 1ல் அரை போயிடுச்சுன்னா மைனஸ் அரை. மைனஸ் எக்ஸை ஸ்கொயர் பண்ணோம்னா ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். என்ன கிடைக்கிது? 1 மைனஸ் எக்ஸ் பை 2, அப்புறம் இந்த மைனஸை முன்னாடி கொண்டு வந்துடுவோம். மேலே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பை 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8.
இங்கே நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் 1 மைனஸ் எக்ஸ் பை 2 minus X square by 8, இந்த ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸுக்கு. அடுத்தது ரெண்டாவதாக ஒரு மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பு எடுத்துப்போம். 1 ப்ளஸ் எக்ஸோட பவரில் மைனஸ் 1 பை 2. இதை விரிவு பண்ணும்போது 1 ப்ளஸ் மைனஸ் 1 பை 2 இன்ட்டு எக்ஸ், இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிக்கணும். ப்ளஸ் இந்த மைனஸ் 1 பை 2 மைனஸ் 1 பை 2லேருந்து 1 மைனஸ் பண்ணணும், பை 2 இங்கே இருக்கிற எக்ஸோட ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா. நமக்கு தேவை முதல் 3 உறுப்பு போதும், அதனால் அதோட நிறுத்திடுவோம். 1 மைனஸ் 1 பை 2ஓட எக்ஸை பெருக்குன்னா எக்ஸ் பை 2 ப்ளஸ் இந்த 2 கீழே இருக்குல்ல அந்த 1 பை 2 அப்புறம் மைனஸ் 1 பை 2 மைனஸ் 1 பை 2 மைனஸ் 1ஐயும் கூட்டுனோம்னா மைனஸ் 3 பை 2ன்னு வரும், எக்ஸ் ஸ்கொயர். இதை சுருக்குனா என்ன வரும்? 1 மைனஸ் எக்ஸ் பை 2, அப்புறம் இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. மேலே என்ன இருக்குது? 3 இருக்குது, ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. 3 எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தல்ல 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8, 3 எக்ஸ் ஸ்கொயர் பை 8. ரெண்டு மதிப்பும் தனித்தனியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும்? ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் பை 1 ப்ளஸ் எக்ஸோட மதிப்பு வேணும்னா இந்த ரெண்டு மதிப்பை வந்து பெருக்கணும். 1 மைனஸ் எக்ஸ் பை 2 மைனஸ் எக்ஸ் square by 8, இதையும் 1 மைனஸ் எக்ஸ் பை 2 ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர் பை 8 ரெண்டுத்தையும் பெருக்கணும். முதல்ல ஒன்றால் இந்த 3 உறுப்பை பெருக்கும்போது அதே தான் வரும். 1 மைனஸ் எக்ஸ் பை 2 ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர் by 8, ஒன்றால் பெருக்கிறப்ப அதுதான். அடுத்தது மைனஸ் எக்ஸ் பை 2ஆல் இந்த மூணுத்தையும் பெருக்க போகிறோம். மைனஸ் எக்ஸ் பை 2 இன்ட்டு 1 minus X by 2, minus X by 2 into minus X by 2 plus X square by 4.
அப்புறம் மைனஸ் எக்ஸோட இங்கே இருக்கிற 3 எக்ஸ் ஸ்கொயரை பெருக்கிறப்ப எக்ஸ் பவர் 3ன்னு வரும். ஆனால் நமக்கு கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயர் வரைக்கும் தான் ஆன்சரில் இருக்குது. அதனால் எக்ஸ் பவர் 3லாம் வந்தால் விட்டுடலாம். எக்ஸ் ஸ்கொயருக்கு மேலே எது வந்தாலும் அந்த மதிப்பை விட்டுடலாம். அதனால் இந்த எக்ஸ் ஸ்கொயர் பை 8ஓட இதை பெருக்கும்போது எக்ஸ் கியூப் வரும், அதை பெருக்க வேணாம், அதை அப்படியே விட்டுடுவோம். அடுத்தது கடைசியாக இருக்கிற இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 8ஆல் 1 பெருக்குனா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 8. அடுத்தது எக்ஸ் ஸ்கொயரோட இதை பெருக்கும்போது எக்ஸ் கியூப் ஆகும். எக்ஸ் ஸ்கொயரோட இந்த எக்ஸ் ஸ்கொயரை பெருக்கும்போது எக்ஸ் பவர் 4 வரும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, எக்ஸ் ஸ்கொயர் வரைக்கும் தான் நமக்கு வேணும். அதுக்கு மேலே பவர் வந்ததுன்னா அதெல்லாம் எழுத வேண்டாம், பெருக்க வேண்டாம். இதை மட்டும் சுருக்கினா போதும். 1 மைனஸ் எக்ஸ் பை 2, இங்கே ஒரு மைனஸ் எக்ஸ் பை 2, அப்புறம் 3 எக்ஸ் ஸ்கொயர், இந்த 8 ரெண்டு இடத்துல இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு 8 இங்கே ஒரு 8 இருக்குது. அதனால் 8ங்கிறத மீசியம் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த 3 எக்ஸ் ஸ்கொயரையும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரையும் இங்கே எழுதிக்கிறோம். மீதி இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 4. 1 மைனஸ் எக்ஸை வெளியில் எடுத்துட்டா மீதி என்ன வரும், 1 மைனஸையும் எடுத்துடுறோம், எக்ஸையும் வெளியில் எடுத்துடுறோம். 1 பை 2 ப்ளஸ் 1 பை 2 ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் ஸ்கொயரை கழிச்சிட்டா 2 எக்ஸ் ஸ்கொயர் பை 8 plus X square by 4 equal to 1 minus x. 1 by 2 1 by 2 கூட்டுனா 1 ப்ளஸ் 2க்கும் 8க்கும் அடித்தோம்னா ஓ 2 2 4 2 8, எக்ஸ் ஸ்கொயர் பை 4 plus X square by 4 equal to 1 x into 1 x. இந்த இடத்துல ரெண்டுத்துலேயுமே மீசிமா என்ன இருக்குது, 4. அதனால் 4 மீசிமாவாக எடுத்துக்கிட்டு மேலே இருக்கிறத அப்படியே எழுதிடுறோம், X square plus X square. அப்போ என்ன ஆகுது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னால் 2 எக்ஸ் ஸ்கொயர், 1 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் பை 4, 1 minus x plus 2க்கும் 4க்கும் அடிச்சிட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர் பை 2. இந்த பக்கம் என்ன இருக்குது, ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் பை 1 plus X. இது வந்து என்னென்னா தோராயமான மதிப்பு தான் இது. ஏன்னா நமக்கு ஃபார்முலா அப்படி நிறையா இருக்கும், நம்ம ஃபார்முலாவில் கொஞ்சம் தான் மொதல் 3 உறுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு தான் மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் சரியான அக்யூரேட்டான ஆன்சர் கிடையாது, தோராயமானது. கணக்கில் இதை தான் நிறுவ சொல்லியிருக்காங்க, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.